அனைவருக்கும் வணக்கம். குங்குமத்தின் மகிமை பார்க்கலாம். குங்குமம் பெண்களின் அழகுக்கானது மட்டுமல்ல, மங்கள சின்னமும் ஆகும். இதை நெற்றியில் இட்டுக்கொள்வது மிகவும் விசேஷமானது. பெண்கள் குங்குமம் இடுவதால் மகாலட்சுமியின் நீங்காத அருளை பெறுகின்றார்கள். குங்குமத்தை மோதிர விரலால் தான் இட வேண்டும். சிவப்பு நிற குங்குமமே புனிதமானது. பிற வண்ணங்களில் குங்குமம் இடலாகாது. மாங்கல்யம், நெற்றி, தலைவெகுடு ஆகிய மூன்று இடங்களில் குங்குமத்தை இடுவதே உத்தமமானது. கோயில் குங்குமத்தை பெறுகையில் வலக்கையில் வாங்கி இடக்கைக்கு மாற்றலாகாது. வலது கையில் உள்ளங்கையில் இட வலது உள்ளங்கையில் குங்குமத்தை பெற்று அந்த நிலையிலே வலது மோதிர விரலால் மோதிர விரலை வளைத்து குங்குமத்தை தொட்டு நெற்றிக்கு இடும் புனிதமான முறையில் இடுவதால் குங்குமத்தின் பரிபூர்ண தெய்வீக சக்தியை பெற்றிடலாம். இக்குங்குமத்தை அறிவியல் ரீதியாக பார் பார்த்தால் படிகாரம், சுண்ணாம்பு, தண்ணீர், மஞ்சள் ஆகிய மூன்றையும் சேர்த்துதான் குங்குமம் தயாரிக்கின்றார்கள். இதில் சேர்க்கப்படும் மஞ்சள் நாளடைவில் இரும்பு சத்தாக மாறிவிடும். படிகாரம் கிருமி நாசி என்பதால் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரவே வராது. தொற்று நோய் கிருமிகள் நெருங்காது. மூளைக்கு செல்லும் நரம்புகள் அதிகமான உஷ்ணத்தை மூளைக்கு அனுப்பாமல் அதை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி நெற்றி. அந்த நெற்றியில் குங்குமம் இடுவதால் அந்த சூடு தணிகிறது. வீட்டிற்கு வரும் சுமங்கலிக்கு குங்குமம் கொடுப்பது கொடுப்பது தருபவர் பெறுபவர் இருவர்களுக்கும் மாங்கிய மாங்கல்ய பலத்தை பெருகும். மூளைக்கு செல்லும் நரம்புகள் அனைத்தும் நெற்றியில் பகுதியின் வழியாக செல்வதாக அவைகளை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி நெற்றி. அந்த நெற்றியில் குங்குமம் இடுவதால் குங்குமம் இட்டுக்கொண்ட எவரையும் வசியம் செய்வது கடினம். மேலும் குங்குமம் ஆரோக்கியமான நிலைகளை தோற்று.